السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون நிகரற்ற அன்புடையோன் இல்லாமல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக உயிரிடும் மேலான கண்மணி முஹம்மது ரசோகி சர்வம் அலிசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் சங்கமித்திருக்கிறனும் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரணுமாக புனிதம் நிறைந்த நினைவு நாளான இன்றைய தினம் பதுர் சுஹதாக்களினுடைய வழக்கத்தினால் அவர்களுக்கு இருந்த உறுதியான ஈமானை எல்லாம் நமக்கு தந்தருவானாக இந்த தீனுக்காக அவர்கள் செய்த மகத்தான சேவைகளை செதுமத்தை எல்லாம் முழுமையாக எல்லாம் பொருத்திக் கொள்வானாக அந்த பதிலியங்களுடன் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அனுபவிக்கிற பெரும் நசீவை எல்லாம் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக

நம்மையும் நல்லா தகவல் செய்வானாம் நல்லா ஏற்றுக்கொள்வானா இன்றைய தினம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலி எல்லாம் வழங்கியவர் புரிவானாக்க ஓமையின்பே இஸ்லாமிய வரலாற்றிலே மறக்க முடியாத ஒரு வரலாறு பதில் மித்த கலம் நாயகம் செல்லலாம் அவர்களைக் கோல்ல மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் ஒரு ஈராண்டுகள் கழித்து நடைபெறுகிற யுத்த காலம்தான் பதில் என்பது ஒரு குடும்பத்தின் பெயர் சுவார் மதீனாவிலிருந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டரில் இருக்கிற பதில் என்பது அது ஒரு குடும்பத்தின் பெயராக இருந்து பின்பு அங்கே ஒரு யுத்தம் நடைபெற்றதனால் அது யுத்தத்தினுடைய பின்னணியில் அந்த பெயர் சொல்லப்படுகிறது நடைபெற்ற எத்தனையோ அந்த யுத்தம் உலகம் கடந்து வந்த பாதைகளில் ஒரு நூறு யுத்தம் மனித வரலாற்றை மாற்றி அமைத்த யுத்தம் உலகத்தின் அரசியல் திரு நூத்தி அமைத்த யுத்தம் என்று ஒரு நூறு யுத்தத்தை நாம் வரிசைப்படுத்தினால் அதற்கு பதில் யுத்தத்திற்கு முக்கியமான பங்களிப்பு இருக்கும் இந்த உலக வரலாற்றை திரும்பி பார்க்க வைத்த யுத்தம் பதில் ஏதோ முன்னூற்றி பதிமூணு பேர்கள் எதிர்த்து ஒரு ஆயிரம் பேர்கள் நிராகித பாணிகளாக நின்று சாபிகள் யுத்த களத்தில் வெற்றி கொண்டார்கள் என்பதை தாண்டி அன்றைய ரோம் பாரசீகத்தை திருப்பி பார்க்க வைத்த யுத்தம் உலகத்தினுடைய சூப்பர் பவராக இருந்த அன்றைக்கு ரெண்டு பவர் ஒன்று ரோம் இன்னொன்று பாரசீகம் இந்த ரெண்டு பவரை மிஞ்சுகிற ஒரு இஸ்லாமிய ஒரு பெரிய சக்தி உலகத்தில் ஊடுருவ போகிறது என்பதை அன்றைக்குத்தான் உலகம் முழுக்க பேசப்பட்டது ஏதோ அரபுலகத்தில் இஸ்லாம் என்ற ஒரு கூட்டம் அவர்கள் அரபிகளை வென்று விட்டார்களாம் என்று பெரிய அளவில் பேசப்பட்ட யுத்தம் எனவே இந்த சரித்திரங்களை பொறுத்த வரையில் அது நிறைய படிக்க வேண்டிய பாடங்கள் உள்ள ஒரு வரலாறு குறிப்பாக பதில் யுத்த களம் எனவே பதில் யுத்த களத்தை எல்லாம் இங்கே முழுமையாக இங்கே சொல்லிவிட முடியாது அதிலே நாம் தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த போர் நடைபெற்றதற்கான காரணம் என்ன கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருஷம் நவித்துவம் பெற்று மக்காவுல பதிமூணு வருஷம் மரியாவுக்கு வந்ததற்கு பின்னால ஒரு ரெண்டு வருஷம் இந்த பதினைந்து வருடம் முஸ்லிம்களுக்கு பொறுமை மட்டும்தான் போதிக்கப்பட்டது அவர்கள் என்ன அநியாயம் செய்தார்கள் என்ன அட்டூழியம் செய்தார்கள் என்ன கஷ்டப்படுத்தினார்கள் அல்லாவிடத்திலிருந்து வந்த ஒரே ஒரு பதில் குஃபு ஐதியக்கும் வாக்கை முசலாம்

பொருளாதார நெருக்கடி அப்படி வருஷம் தடை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தான் நபியின் குடும்பத்து குழந்தைகளும் போன்றவர்கள் சாப்பிட வழி இல்லாமல் இறந்து போனவங்க அந்த மூணு வருஷம் பெரிய பாய்கட் பண்ணாங்க பெரிய பொருளாதார தடை விதிச்சாங்க என்னென்ன வழிகளில் எல்லாம் வகைகளில் எல்லாம் நெருக்கடி கொடுக்க முடியுமோ அப்படியான நெருக்கடிகள் எல்லாம் நலிந்தவர்கள் மெலிந்தவர்கள் வரலாற்றில் எந்த கேட்பாரற்றவர்கள் பிலாரியல்லாவோ சபாப் அடியல்லாவோ அம்மா அடியல்லாவோ யாசரியல் பூர ஏழை பாலைகள் அப்படி கடுமையான முறையில் நெருக்கடி கொடுத்தாங்க ஒவ்வொரு சாம்பிகள் அவர்கள் செய்த துன்புறுத்துதலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன் அந்த மக்காவில் உள்ள காலகட்டத்தில் ஒரு பெரிய வீர பெண்மணி இஸ்லாத்திற்காக அந்த அம்மா கொடுத்த முதல் உயிர் அந்த அம்மா தான் இந்த தீனுக்காக முதல்ல உயிர் கொடுத்தது அந்த அம்மா தான் சுமையா நிலையம்தான் அவ்வளவு ஷகீர் ரெண்டு ஒட்டகத்துல அந்த அம்மாவை கட்டி வச்சு அந்த அம்மாவுடைய மர்மஸ்தானத்தில் அம்பரிஞ்சு கொண்டான் ஒரு பெண்ணின் கூட பார்க்காம எவ்வளவு சித்திரவதைகள் இருக்கும் மக்காமியுடைய சித்திரவதைகளையும் கஷ்டங்களையும் சொல்லி முடியாது அவ்வளவு ஒரு பெண்ணின் கூட பார்க்காம அவருடைய மறைவிடத்துல அம்பு இருந்தி கொள்றான்னு சொன்னா ரெண்டு பக்கத்துல ஒட்டகத்தை இருந்து வச்சு ரெண்டு பக்கமாக போக சொல்றான்னு சொன்னா இப்படியான ஒவ்வொருவர்களுக்கு தீர் வேதனை கட்டுமையான சூட்டில் வேதனை ஒரு சித்திரவதை செய்வதற்கு

அல்லா இதை விட பெரிய சோதனை தரவையே நினைச்சு நிமிஷக்கோ செய்யுங்க ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம எப்படி நினைக்கணும் அல்லாஹால் முடியும் தானே இதை விட பெரிய சோதனை முசீபத்து தர முடியும் தானே அப்ப அந்த பெரிய முசீபத்து தராம முதல்ல நீ அதை பாருங்கிறாங்க அதை தான் செல்லா சொல்ல காட்டுறாங்க கஷ்டம் வந்து நிக்கிறாங்க கடைசியா நிராசையா கேள்வி ரசாட்டம் வந்து நிக்கிறப்ப உங்களுக்கு முன்னால் உணவுகளை என்ன செய்வான் தெரியுமா கால பூமியில புதைப்பாண்டு ஒரு முட்டு வரைக்கும் அவன பூமியில புதைச்சி வச்சு ரெண்டு குண்டா கலந்து அப்படியெல்லாம் கொடுத்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்படியான உதாரணங்களையும் தேர்த்துதலையும் ஆறுதலையும் வம்சம் இப்படித்தான் நிறைய இது காவல இருந்தவரை

செய்ய முடியுமோ மதியாவுக்கு போய் வாழப்படுது முஸ்லீமும் தெரிஞ்சா மக்காவாசியும் தெரிஞ்சா அவ்வளவு பெரிய கடுமையாக மதியாவுக்கு போனதற்கு பின்னாலையும் சித்திரங்களையும் சிரமங்களையும் அனுபவிச்சாங்க ஒரு கட்டம் அப்படி போய் கொசுமுட்டி நிற்கிற பொழுது அல்லாஹு தாலா அநியாயக்காரனுக்கு அறிவை கொண்டு வந்த அவன் புத்திய மூளையை நிறுத்துவான் அல்லது ஏதாவது உச்ச கட்டமா அநியாயம் செய்யறதுக்கு திடீர்னு அவன் மூளையை நல்லா கிளப்பி விடுவான் அப்படின்னா அவன் கதை முடிய போது அர்த்தம் பொதுவாக அநியாயத்தை இந்த காலத்துல அல்ல நீண்ட காலத்தில் விடமாட்டான் அநியாயம் வாழவே செய்யாது என்பது வரலாறு அல்ல அநியாயத்துக்கும் வாழ்க்கை உண்டு சில காலங்கள் கொடுப்பான் ஒரு நாள் எல்லா பெருசா பிடிப்பான் என்பதாக வான் சொல்றது இன்னமா நுண்ணுகள் கால தாமதங்கள் கொடுக்கப்பட்டு அவர்கள் பிடிக்கப்படுவார்கள் அப்படித்தான் அது கடுமையா இருக்கும் அவனை வந்து நல்ல அப்படி ஃப்ரீயா விட்டு நல்ல வாழ் சொல்லி விட்டு அவன் இஷ்டத்துக்கு அப்படியே சுகபோகத்துல சொத்து சேர்வது சேர்த்து சேர்த்து எவன் அநியாயம் பண்றோம் எவனை கஷ்டப்படுத்துறோம் எவனை காயப்படுத்துறோம் எவன் இதயத்தை நொறுக்கிறோம் இதெல்லாம் பாக்காம பணம் வருது காசு வருதுன்னு இப்படியே சேர்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பான் அவ்வளவு திறந்து விட்டுருவான் வாசலையும் திறந்து விடுவேன் அப்படியே சந்தோஷத்துல உச்சத்துல நிற்கும் போது அப்ப பிடிக்கிறது சாதாரணமா பிடிக்கிறது அது கடுமையா இருக்கு அது அது அப்படியே அவனை காட்டி பிடிக்கிறது நல்ல அப்படியே சுகமும் தூக்கிட்டான் வைக்க குரான் அப்படிதான் சொல்லு அப்படியே ஒரு கட்டத்துல இருக்கும் போது நீங்க திடீர்னு முடிவு எடுத்தாங்க என்ன முடிவு எடுத்தாங்கன்னா மக்காவோட முஸ்லீம்களுடைய வீடுகள் இருக்குது தடை இருக்குது சொத்து இருக்குது இதை பூரா மொத்தமா என்ன பண்ணாங்க கொண்டு சரக்கா பணமாக்கி பலஸ்தீனத்துல போய் சிரியாவுல போய் இதை அப்படியே ஆயுதமா மாத்தி அந்த ஆயுதத்தை வாங்கிட்டு வந்து முஸ்லீம்களை அழிக்கிறாங்க சொத்து யாருடைய சொத்து முஸ்லீம்களுடைய செத்து முஸ்லீம்கள் மக்காவுடைய பொறுப்புடிக்கு வச்சிருக்கிறான் பாருங்க முஸ்லீம்களுடைய சொத்து இருக்கும் வியாபாரசாலை சாலை இருக்கும் வீடு இருக்கும் இத தூரம் விட்டாங்க இதை காசாக்கினாங்க இந்த காசை கொண்டு போய் சிரியாவுக்கு போனாங்க போய் சரக்கு தூரம் ஆயுதம் ஆயுதத்தை வாங்கிட்டு வந்து அவங்க காசுலேயே ஆயுதம் வாங்கி அவங்களே அழிக்கணும் கொண்டு வந்தப்பதா தான் செல்லாவிசலம் அந்த ஆயுத கூட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் அவங்களுடைய சொத்தை வாங்குவதற்கும் பெறப்பட்ட அந்த கலம்தான் கடைசியில் போய் அது பதில் தளத்தில் போய் நின்றுச்சு பதில் போய் நின்றுச்சு ஹை அல்லாவினால் திட்டமிடப்பட்டு அல்லாஹினால் வாக்களிக்கப்பட்ட ஒரு பதில் கலம் முந்நூற்றி பதிமூணு சனா இந்த தீனுக்காக முதன் முதல்ல புறப்பட்டார்கள் அல்லாஹ் இடத்தில் உதயமாகி இப்படி ஒரு வார்த்தையை சொன்னால் அல்லா அவங்களை மன்னிச்சுட்டேன் பதில்கள் ஒவ்வொருவர்களுக்கு முன்னால் அல்லா காட்சி தந்தான் துணியாவில யாருக்கும் அந்த வாக்கியம் கிடைக்கல

மூன்றே மூன்று அடிப்படையை வச்சு தான் இந்த இந்த என்ன தந்துச்சு என்ன அற்புதமான மூன்று வார்த்தை சிறுபான்மையாக இருந்தீர்கள் செஞ்சு சொல்லுகிறார் முதல் விஷயம் பொருளாதாரத்தில் பங்கரைகளாக ஒன்றுமே இல்லாத தராணிகளாக தரா இருந்தீர்கள்

பொருளாதாரத்தில் முஸ்தலூன பொருளாதாரம் உயர்ந்தது அரசியல் பெரிய அளவில் பலமானது சிறுபான்மை கூட்டமாக இருந்தவங்க பலமிக்க கூட்டமாக மாறினாங்க பயம் இல்லாத ஒரு மதீனாவை பதில் தந்தது பதிலுக்கு பின்னால முஸ்லீம்களை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சாங்க

قيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار ربنا رب رحمهما كما ربياني صغيرا صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله يا رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد